ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நமக்கெல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் வல்ல சத்குருவாகவும் வீற்றிருந்து நம்மை காத்து ரட்சித்து நல்வழிப்படுத்தும் எல்லாம் வல்ல கருணைக்கடல் ஓங்காரக்குடில் கடவுளின் பொற்பாத கமலங்களுக்கு கடியனின் சார்பிலும் வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பர்கள் சார்பிலும் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். முருகா. ஒவ்வொரு அன்பர்களுக்கும் ஒவ்வொரு மானிடத்துக்கும் இறைவன் ஏதாவது ஒரு வகையில ஒரு வாய்ப்பை வழங்குறாங்க. அப்படி அந்த வகையில நம்முடைய குருநாதர் அடியனுக்கும் ஒரு வாய்ப்பை வழங்கி இது போன்ற அறப்பணிகளை செய்து ஜென்மத்தை கடைதற்றிக் கொள்ளலாம் அப்படின்றத 1997ல ஆசனருடைய உபதேசத்தின் வழி இங்கு வருகை புரிந்து ஐயா அவர்களுடைய ஆசியை பெறுவதற்காக இங்கே வந்தோம். வரக்கூடிய காலங்களில் இங்கே பார்க்கும்போதெல்லாம் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் ஏறக்குறைய 25,000 பேருக்கு ஒரு நாள் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காலையில் வந்தோமா சாயந்தரம் வரைக்கும் கிராமத்தில் தான் இருப்போம். இங்கே இருக்கிறது குறைவாக இருக்கும். 2 வாரம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவோம். 2 வாரம் இருப்போம். எங்களுடைய அந்த கம்பெனியில் வேலை செய்கிற விடுமுறையெல்லாம் இங்கே தான் கழிச்சிட்டு போவோம். இதுதான் தாய் வீடு. அப்படி வருவோம். இதான் தெரியும். ஆரம்ப காலத்தில் அப்போ வரும்போதெல்லாம் ரசம் சாதம் தான். ஏழை மக்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் நமக்கும் ரசம் சாதம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. உடம்பெல்லாம் ரொம்ப ஆக்கத்தோட செயல்படக்கூடிய ஒரு காலம் அது. நல்ல விறுவிறுப்பாக இருக்கும். காலையில் ஐயாவை பார்ப்போம், உடனடியாக தொண்டு செய்யறதுக்கு போயிடுவோம். தொண்டு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் வந்து இங்கே தான் விளங்கப்பட்டுச்சு. தொண்டுனா என்ன அப்படி நாம படிச்சிருக்கிறோம், தமிழ் படித்திருந்தாலும் இந்த தொண்டுன்ற ஒரு வார்த்தைக்கு வந்து அர்த்தம் விளங்கல. தொண்டுனா என்ன அப்படின்றது தெரியாது. ஞானியர்கள் இருக்கிறாங்க, நமக்கு வந்து 9 கோடி பேர் இருக்கிறாங்க, நம்மளை காப்பாத்துறதுக்குன்ற ஒரு உண்மையும் நமக்கு தெரியாது. அப்பா அம்மாவுக்கும் தெரியாது, தாத்தா பாட்டிக்கும் தெரியாது. காரணம், இந்த உண்மை யாரும் சொல்லலை. இப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாம மனிதத்தன்மையோட வாழ்றோமா அப்படின்னா சத்தியமா இல்லை. புரியாம வாழ்றோம். எப்படி வாழ்றோன்னே தெரியல. பாவ புண்ணியம் தெரியாது, நல்லது கெட்டது புரியாது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எப்படி இறைவனை வணங்கணும், எந்த நேரத்துல வணங்கணும், இது போன்ற உண்மைகள் எல்லாம் தெரியாத காலம். எப்ப நான் ஓங்கார குடிலுக்கு வந்தனோ அன்னைக்கு தான் பிறந்தேன் அப்படின்றத நான் உணர்ந்துகிட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, இங்கதான் அந்த தத்துவங்கள்லாம் புரிஞ்சிச்சு. ஐயா அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் பிறந்தா மோட்ச கதி அடையணும்.
அந்த மோட்சகதி ஆயறதுக்கு தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தானம் செய்யணும், தவம் செய்யணும். நாம அந்த காலகட்டங்கள்லாம் நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா முன்னுக்கு உண்டியல் வச்சிருப்பாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. அதே போல நம்ம ஓங்கார குடிலுக்கு வந்தாலும் முன்னுக்கு புண்ணிய செயல் தான் நடக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு தலைவனை வணங்குவதற்கு முன்பு அவர் ஆசையை பெறுவதற்கு புண்ணியத்தை செய்து கொள். இதுதான் ஐயா ரொம்ப தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப வரும்போதெல்லாம் நாம அன்பர்கள், நம்ம உறவினர்கள் இவங்ககிட்டலாம் வசூல் பண்ணிட்டு வந்து ஐயாட்ட கொடுப்போம். கொடுத்தவொடனே ஐயாவுடைய அந்த முகம் மலரும். ஐயா சொல்லுவாங்க, இது பல உயிர்கள் பசி என்று வந்தவர்க்கு புசி என்று தந்தவனை பரமனும் மகிழ்வானடா, மகிழ்ந்து பக்கத்தில் வருவானடான்றாங்க ஒரு பாடல்ல. அது போல நாம செய்யக்கூடிய இந்த புண்ணிய செயல்களால பல ஜென்மங்கள் எடுத்து அறியாம என்னென்ன பாவம் செஞ்சிருப்போன்னு தெரியலையே. நாம இப்ப சொல்றோம், ஒரு பாவமும் செஞ்சதில்லை, எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, அவ்வளவு கஷ்டங்கள் வருதுன்னு. ஒரு ஜென்மத்துக்கு ஒரு பாவமா இருந்தா இது வரைக்கும் எடுத்த பிறவி கோடான கோடி பிறவி. இந்த கோடான கோடி பிறவிகள்ல ஒரு பிறவிக்கு ஒண்ணு அப்படின்னா கோடி பிறவிக்கு எத்தனை கோடி பாவங்கள் புரிஞ்சிருக்கும். அதான் எத்தனை கோடி பாவங்கள் செய்தோம் என்று அறிய முடியவில்லையே அப்படின்னு கேட்க சொல்லுவார். என்ன பாவம் செய்ததுன்னு தெரியாது. மனுமுறை கண்ட வாசகத்திலையும் ராமலிங்க சுவாமிகளும் சொல்லுவார். இந்த 43 கவிகள்ல சொல்லுவார். நல்லோர் மனதை நடுங்க வைத்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றனோ, இப்படி சொல்லிக்கிட்டே வருவார். இப்படியெல்லாம் எத்தனை பாவங்கள் செய்தோம்னு தெரியல. இந்த ஜென்மத்துல அப்படி பாவம் செய்து வந்திருந்தாலும் நல்ல ஒரு குரு வாய்க்க பெற்றோம். அதுதான் சிறப்பு நமக்கு. நல்ல ஒரு குரு வாய்க்க பெற்றோம். நல்ல ஒரு குரு வாய்க்க பெற்றதுனால நல்வழி நாம் நடக்கின்றோம். அப்ப நாம சைவத்தை கடைபிடிக்கிறோம், தானம் செய்கிறோம், தவம் செய்கிறோம், தொண்டு. அப்படி தொண்டு செய்தால்தான் கண்டு கொள்ளும் சித்தனைத்தும்ன்றாங்க. சித்தர்கள் அத்தனை பேருமே மற்ற உயிர்களுக்கு நாம எந்த அளவுக்கு இறங்கி தொண்டு செய்யறோமோ அந்த அளவுக்கு சித்த பெருமக்கள் நம் உள்ளத்தில் எழுந்தருளி நமக்கு எது தேவையோ அதையெல்லாம் வழி நடத்துவாங்க. அதுதான் பாருங்க, நம்ம இந்த ஓங்காரக்குடிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா சாதாரணமா போகக்கூடிய ஒரு அன்பர் கூட ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போவாரு. அதுல பல விஷயங்கள் நாம கேட்ட கேள்விக்கு பதில் அங்க அடங்கி இருக்கும். அது மாதிரி இந்த ஓங்காரக்குடிலுக்கு வந்தாலுமே நமக்கு தெளிவு. இதுதான் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தான் என்றார். அப்பேற்பட்ட மகத்துவம் பொருந்திய ஆசான் ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகளை நாம வந்து வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு அப்படின்னா, ஒரு அன்பர் ஒருவர் மலேசியாவில் ஒரு 15 வருஷமா ஓங்கார குடிலுக்கு அன்னதானத்துக்கு காசு கொடுக்கிறார். அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். வேற ஞானியர்களையோ ஐயாவையோ யாரையுமே ஒன்றும் தெரியாது. அன்பர்கள் போய் கேட்கும் போதெல்லாம் 1000 வெள்ளி எடுத்து கொடுத்துருவார். யாருன்னு தெரியாது. புண்ணிய காரியம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்படியே போய்கிட்டு இருக்கிற காலத்துல பையனுக்கு ஒரு 26 வயசு, நல்லா படிச்சு நல்ல பட்டம் பெற்று நல்ல ஒரு தொழிலும் செய்கிறார். திடீர்னு பாத்தீங்கன்னா அவருக்கு கேன்சர். அவரை காப்பாத்துறது டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, 4வது ஸ்டேஜ்ல இருக்கு, இவரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இப்படியே போய்கிட்டு இருக்கு. அவர் யதார்த்தமா அவர் செய்த புண்ணியம் தான். அந்த புண்ணியத்தினுடைய விளைவு பயன் என்ன செய்யும் அப்படின்னா, உங்களை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வரும். காப்பாத்தணுன்ற முடிவு புண்ணியத்துல தான் இருக்கு. அந்த புண்ணியம் என்ன செஞ்சிச்சு, அவர் எங்கேயோ போக வேண்டியவர் திருச்சியில இறங்கி அவங்க வண்டி இந்த ரோட்ல வந்துருச்சு. இங்க பார்த்தோம்னா அகத்தியர் கோயில். அவருக்கு என்ன ஞாபகம் அப்படின்னா, 15 வருஷமா இந்த அகத்தியர் பேர்ல அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமே, பார்த்துட்டு தான் போவோமே அப்படின்னு ஐயாவை பார்க்க வந்திருக்காங்க. வந்த நேரம் சரியா ஐயாவுடைய கதவும் திறந்திருக்கு. உள்ளுக்கு போறாங்க. இவர் மன கஷ்டத்தோட போறாரு. பையனுக்கு இப்படி நடந்துருச்சே, காப்பாற்ற முடியாதே, இவ்வளவு படிச்சிருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ட்டு வருத்தோட உள்ளுக்கு போறாரு. அவர் போய் அங்க உள்ளுக்கு நின்னவனே ஐயா சொன்னாங்களாம், உன் பையனுக்கு ஒண்ணும் இல்லப்பா, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு போய் பாருப்பா அப்படின்னாங்களாம். அப்புறம் இது 4வது ஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க. ஐயா வந்து எல்லாம் சரியாயிருச்சுப்பா, ஞானிங்க நினைச்சா வெடுக்குன்னு முழுங்க முடியும்னு சொன்னாங்களா ஐயா. அது மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. அவங்க இங்கிருந்து நேரா சென்னைக்கு போறாங்க. அப்போலோ மருத்துவமனையில போயிட்டு இதை பரிசோதனை பண்றாங்க. இந்த ரத்த பரிசோதனை பண்ணும்போது அவங்க ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களாம். இப்போ கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு மருத்துவமனை இருக்கான், அங்கேயும் போய் பரிசோதனை பண்ணியிருக்காரு. மறுபடியும் மலேசியா திரும்பினவனே மறுபடியும் அவர் போய் அங்க ஒரு 2-3 உயரிய மருத்துவமனையில போயிட்டு பரிசோதனை பண்ணி பார்த்திருக்காங்க. பார்த்தா எதுவுமே இல்லை, எந்த ஒரு தடயமும் இல்லை. அது இருந்ததற்கான ஆதாரமே இல்லாத அளவுக்கு அவர் தொடர்ந்து செய்த அந்த புண்ணியம் அவரை வழி நடத்தி காப்பாத்துது. அப்ப நாம இந்த ஓங்கார குடிலுக்கு வந்தோம் அப்படின்னா சாதாரண ஒரு இடம் இல்ல, 9 கோடி ஞானியர்கள் சூழ்ந்திருந்து அருள் செய்யக்கூடிய ஒரு தடம். இங்க வந்துட்டோம் அப்படின்னா குருநாதரை எந்த அளவுக்கு நாம இறுக பற்றமோ, எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பூஜை செய்யறோமோ, அந்த அளவுக்கு அந்த தலைவன் உள்ளத்திலிருந்து எழுந்தருளி நம்மை காத்து ரட்சித்து வழி நடத்துவார். இதுதான் நாங்கள் கண்ட உண்மை. இத்தனை வருஷம் வர்றதுல வந்து ஐயாவை வணங்க வணங்க என்ன ஆற்றல் அப்படின்னா புனிதத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
நம்முடைய உள்ளத்துல இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற்பிரானார்க்கு வாயே கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு இந்த சிவனே சிவலிங்கம்ன்றார். எல்லாமும் இங்கதான் இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஐயா வழிகாட்டுறாங்க. தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமேன்றாங்க. ஆக நாம செய்யக்கூடிய இந்த புண்ணியத்தாலும் பூஜையாலும் நம்முடைய உள்ளம் பிரகாசம் அடைந்து எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுன்ற உண்மை தத்துவங்களை எல்லாம் குருநாதரின் வாயிலாக நாம் செய்யக்கூடிய தொண்டின் வாயிலாகவும் நாம் செய்யக்கூடிய பூஜையின் வாயிலாகவும் அனைத்து ரகசியங்களும் உடைப்பட்டு நமக்கு தெளிவை ஏற்படுது. அந்த தெளிவை கொண்டுதான் தொடர்ந்து இந்த புண்ணிய செயல்களையும் பூஜையையும் மக்களுக்கு குருநாதர் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசங்களையும் சொல்லி அந்த அன்பர்களையும் புண்ணியவானாக மாற்றுவதற்கு, அவர்கள் படக்கூடிய துன்பத்திலிருந்து அவங்களை விடுவிக்கிறதுக்கும் இதுவே ஒரு சிறந்த வழி என்பதை கூறி வாய்ப்பளித்த குருநாதரை வணங்கி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.